Welcome to Krishna Academy. நம்ம பத்துப்பாட்டு நூல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நெடுநல்வாடை. ஓகேவா? இது நம்ம எங்க படிக்க போறோம் அப்படின்னா, நியூ புக்ல 12th ஸ்டாண்டர்ட்ல இயல் 2ல ஒரு பாட்டு இருக்கு. அதுக்கப்புறம் எப்பயும் போல அவுட் ஆஃப் புக் கொஸ்டினும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும். ஓகேவா? ஸோ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாடல் பார்ப்போம். இந்த பாடலோட பொருள் என்னன்னு நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அதாவது முல்லை திணையில சாயங்கால நேரத்துல நல்லா மழை பெய்யுது. அந்த மழை பெய்யறதுனால அங்க என்னெல்லாம் மாற்றங்கள் நடக்குது அப்படின்னு இந்த பாடல்ல கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? சோ வையகம் பனிப்ப வளநேர்ப்பு வளையி பொய்யா வானம் புது பெயல் பொழிந்தன. சோ வானம் என்ன செய்யுதுன்னா புதுசா ஒரு மழை பெய்யுது. எப்படி பெய்யுதுன்னா வளநேர்ப்பு வளையி அப்படின்னா பெரிய மலை இருக்காங்க, அந்த மொத்த மலையும் வளைச்சி மழை பெய்யுதாங்கம்மா. சரியா? முல்லை திணைனா நமக்கு தெரியும்ல, மலையும் மலை சார்ந்த இடமும். சோ மொத்த மலையையும் என்ன செய்யுது, வளைச்சிட்டு அந்த மேக கூட்டங்கள் வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஆர்கலி முனையிய கொடுங்கோல் கோவலர். ஆர்கலி அப்படின்னா மழை பெய்யுதுன்னா என்ன ஆகும்னா, அந்த மலைக்கு கீழே வந்து மக்கள் வாழ்ந்துட்டு இருப்பாங்க இல்லையா, மலைவாழ் மக்கள், அவங்களுக்கு வந்து வெள்ளம் வந்துடுச்சாம். சரியா? ஆர்கலி அப்படின்னா வெள்ளம். ஆர்கலி வந்ததுனால கொடுங்கோல் கோவலர். கோவலருங்க யாரை குறிக்குதுன்னா மாடுகள் ஆடுகள் இது எல்லாத்தையும் வளர்க்குறவங்க. சரியா? கொடுங்கோல் அப்படின்னா அவங்க கையில வந்து தொரட்டி மாதிரி ஒண்ணு வச்சிருப்பாங்க தெரியுமா, மாடு ஆடெல்லாம் வந்து பத்திட்டு போறதுக்காக. சோ அந்த கம்பை தான் குறிக்குது. கொடுங்கோல் கோவலர் என்ன செய்யறாங்கன்னா ஏருடை இனநிறை வேறு புலம் பரப்பி. சோ அவங்க வாழ்ற இடத்துல ஃபுல்லா வெள்ளம் வந்துட்டனால அவங்க அவங்க கிட்ட இருக்க ஆடு மாடு இது எல்லாத்தையும் வேற மேடான பரப்பு கூட்டு போய் மேய விடுறாங்களாம். சரியா? புலம்பெயர் புலம்போடு கலங்கி கோடல். இந்த மாதிரி அவங்க இருக்கிற இடத்துல இருந்து அவங்க புலம்பெயர்ந்து போக வேண்டியிருக்கு அப்படின்னு நினைச்சு அவங்க ரொம்ப மனசு கஷ்டப்படுறாங்களாம். எப்பவுமே வந்து நம்ம ஒரு இடத்துல இருந்துட்டு இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகுறோம், வெள்ளம் வந்துருச்சு பிரச்சனை வந்துருச்சுன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லையா? சோ அதே கஷ்டம் தான் அவங்களுக்கும். நீடு இதழ் கண்ணி நீரலை கலாவ. இங்க கண்ணிங்கிறது எதை குறிக்கி அப்படின்னா அவங்க வந்து தலையில வந்து ஒரு மாலை சூடியிருக்காங்களாம். சரியா? தலையில மாலை சூடிருக்காங்களாம். அந்த மாலையில இருக்க மலர்கள் எல்லாமே வாடி போயிருச்சாமா. சரியா? நீடு இதழ் அப்படின்னா நீண்டமான இதழ்களை உடைய அந்த மாலையில இருக்க மலர்கள் எல்லாமே என்ன ஆயிடுச்சு, வாடி போயிருச்சு. மெய்கோள் பெருமணி நலிய பலருடன் கைகோள் கொல்லியர் கவுள் புடையும் நடுங்க. மெய்கோள் பெரும் பனி அப்படின்னா பெரிய பனி பொழிஞ்சிட்டு இருக்கு. சோ இவங்க என்ன செய்யறாங்கன்னா பலருடன் நிறைய பேர் சேர்ந்து கைகோள் கொல்லியர், கொல்லியர் அப்படின்னா நெருப்பு மூட்டுறாங்க. சரியா? நெருப்பு மூட்டி வந்து குளிர் காயிறாங்க. சோ நெருப்பு மூட்டி குளிர் காய்ந்த போதிலும் கவில் புடையும் நடுங்க அப்படின்னா கவில்னா கண்ணம், அதாவது பல்லெல்லாம் வந்து அடிச்சுக்குதாமா குளிர்ல. அவங்க என்னதான் நெருப்பு மூட்டி குளிர் காஞ்சாலும் குளிர் தாங்க முடியாம அவங்க வாயில வந்து பல்லெல்லாம் அடிச்சுக்குது அப்படின்னு சொல்றாங்க. சரியா? மாமேயல் மறப்ப மந்தி கூற.
மாமேயல் அப்படின்னா விலங்குகள். சரியா? மெயினா வந்து ஆடு மாடு இதெல்லாம் என்ன செஞ்சிருச்சுன்னா ரொம்ப மழை பெஞ்சு மழை பெஞ்சு அதுங்களுக்கு வந்து போய் புல்லு மேயணுங்கிற அந்த ஆசையே இல்லாம போயிருச்சான். ஆமா, வெளியே போனாலே மழையா இருக்கு சகதியா இருக்குன்னா மாடு ஆடெல்லாம் அந்த அளவுக்கு வெளியே போய் மேயாது இல்லையா? சோ அதனால என்ன பண்ணிருச்சு, மாடு ஆடெல்லாம் மேய்ச்சலையே மறந்துருச்சான். மந்தி கூரை அப்படின்னா குரங்குகள். குரங்குகள்லாம் வந்து குளிர் தாங்க முடியாம நடுங்கிட்டு இருக்காமா. சரியா? பறவை படிவன வீழ கறவை. பறவைகள் என்ன செய்யுதான், மரத்துல இருந்து குளிர் தாங்க முடியாம கீழே விழுகுதான், அதாவது இறந்துருது அப்படிங்கிறாங்க. சரியா? கறவை கன்றுகோள் ஒளிய. கறவை அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா கறக்குற மாடு, அதாவது மாடுகள் பசுக்கள் இருக்கும் இல்லையா, அந்த பசுக்கள் எல்லாம் அவங்க குட்டிக்கு பால் தர மாட்டேன்னு சொல்லிட்டு குட்டிகளை தவிர்க்குதாமா கன்றுகளை. ஏன் அப்படின்னா அதுவே குளிரா இருக்கும், குளிர்ல முடங்கிட்டு ஒரு ஓரத்துல படுத்திருக்கும், அதால எந்திரிச்சு என்ன செய்ய முடியலையா, அது குட்டிக்கு பால் கொடுக்க முடியலையா, அந்த அளவுக்கு வந்து குளிர்ந்துட்டு இருக்கான், மழை பெஞ்சிட்டு இருக்கான். சரியா? கடிய வீசி குன்று குளிர் பண்ண கூதிர் பானால். இந்த அளவுக்கு ஒரு முழு மலையுமே குளிர்விக்கிற அளவுக்கு வந்து பெரிய மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? குன்று குளிர் பண்ணன்னு என்ன அர்த்தம், குன்றுனா மலை, அந்த பெரிய மலையை என்ன செஞ்சிருச்சான், மழை பெஞ்சு வந்து குளிர் வச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. சரியா? சோ இது வந்து கூதிர் காலம். ஓகே, கூதிர் காலத்துல முல்லை நிலத்துல சாயங்கால நேரம் இந்த மாதிரி இருக்குன்னு வர்ணிச்சு என்ன செஞ்சிருக்காங்கன்னா பாடியிருக்காங்க. இந்த பாடலை பாடினவர் யாருன்னு பாத்தீங்கன்னா நக்கீரர். ஓகே, இந்த பாடல் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இப்ப நான் கொஸ்டின் ஆன்சர்ஸ் போவோம். கொஸ்டின் 1, இப்பாடலின் ஆசிரியர் யார்? மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரர். கொஸ்டின் 2, நெடுநல்வாடையின் பாட்டுடைய தலைவன் யார்? பாண்டியன் நெடுஞ்செழியன். கொஸ்டின் 3, நெடுநல்வாடையில் எத்தனை பாடலடிகள் உள்ளன? 188 பாடலடிகள். கொஸ்டின் 4, நெடுநல்வாடையின் பா வகை எது? ஆசிரியப்பா. எல்லா 10 பாட்டு நூல்களுமே ஆசிரியப்பால ஆனது. சரியா? கொஸ்டின் 5, நெடுநல்வாடை பெயர் காரணம் என்ன அப்படின்னா தலைவனை பிரிந்த தலைவிக்கு துன்பம் மிகுதியால் நெடுவாடையாகவும் போர் பாசறையில் இருக்கும் தலைவனுக்கு வெற்றி பெற ஏதுவான நல்வாடையாகவும் இருப்பதால் நெடுநல்வாடை என்ற பெயர் பெற்றது. அதாவது அரசர் வந்து போர் புரிய போயிருப்பாரு, அதனால அரசி வந்து அவங்களோட கோட்டையில ரொம்ப வருத்தத்துல இருப்பாங்க. சரியா? சோ இந்த நூல் வந்து ஒரு அகநூலா அல்லது புறநூலான்னு புரியாம இன்னுமே வந்து குழப்பத்துல இருக்கிற ஒரு நூல் நெடுநல்வாடைங்கிறது. சரியா? ஏன்னா புறநூல் அப்படின்னா மன்னரோட போர், வெற்றி, வீரம், கொடை சிறப்பு இதை பத்தி பாடணும். இந்த நூல்ல அதை பத்தின டேட்டாவும் இருக்கு. அப்படியே எங்கிட்டு பார்த்தோம்னா அரசு எந்த அளவுக்கு கவலைப்படுறாங்க அரசன் இல்லாம அப்படின்ற அவங்களோட காதல் வாழ்க்கையை பத்தியும் பேசியிருக்கனால இந்த நூல் அகநூலா புறநூலாங்கிற குழப்பத்திலேயே இருக்காமா. சரியா? கொஸ்டின் 6, இப்பாடலின் திணை யாது? வாகை திணை. கொஸ்டின் 7, வாகை திணை என்றால் என்னன்னா வெற்றி பெற்ற அரசனும் அவனது வீரர்களும் வெற்றியின் அடையாளமாக வாகை பூவை சூடி வெற்றியை கொண்டாடுவது வாகை திணை. சரியா? கொஸ்டின் 8, இப்பாடலின் துறை யாது அப்படின்னா கூதிர் பாசறை.
கொஸ்டின் 9, கூதிர் பாசறை துறை என்றால் என்ன? போர் மேல் சென்ற அரசன் குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு. சரியா? குளிர்காலத்துல போர் நடக்குது, அந்த டைம்ல அரசர்கள் தங்குற ஒரு வீட்டுக்கு பேரு தான் கூதிர் பாசறை. சரியா? கொஸ்டின் 10, பழந்தமிழர் எந்தெந்த மாதங்களை கூதிர் பருவம் என்று அழைத்தனர்? ஐப்பசி மாசம், கார்த்திகை மாசம். சரியா? இதுதான் வந்து குளிர்கால மாதங்கள் இல்லையா? சோ அதை வந்து அவங்க கூதிர் பருவம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொஸ்டின் 11, பழந்தமிழர் ஓராண்டை எத்தனை பருவங்களாக வகைப்படுத்தினர் அப்படின்னா 6 பருவங்கள். ஓகே. கொஸ்டின் 12, இப்பாடல் எந்த திணை மக்களின் வாழ்க்கை முறையை கூறுகிறது அப்படின்னா முல்லை திணை மக்கள். கொஸ்டின் 13, பெருமழையின் விளைவுகள் யாவை? பெரிய மழை பெஞ்சதுனால என்னெல்லாம் நடந்துச்சுன்னு பாடல்ல பார்த்தோம். வெள்ளம் ஏற்பட்டதால் ஆயர்கள் எருமை, பசு, ஆடு ஆகிய நிறைகளை வேறு மேடான இடங்களில் மேயவிட்டனர். ஆயர்கள் பலருடன் சேர்ந்து கொல்லி நெருப்பினால் கைகளுக்கு சூடு ஏற்றிய போதிலும் அவர்களுக்கு பற்கள் நடுங்கின. விலங்குகள் மேய்ச்சலை மறந்தன, குரங்குகள் நடுங்கின. மரங்களில் தங்கியிருந்த பறவைகள் நிலத்தில் வீழ்ந்தன. பாலுண்ண வந்த கன்றுகளை பசுக்கள் தவிர்த்தன. சோ இத்தனையுமே பெரிய மழை பெஞ்சதுனால வந்த விளைவுகள். சரியா? சொல்லும் பொருளும் பார்ப்போம். புது பெயர் புது மலை, ஆர்கலி வெள்ளம், கொடுங்கோல் வளைந்த கோல், புலம்பு தனிமை, கண்ணி தலையில் சூடும் மாலை, கவுள் கன்னம், மா விலங்கு. ஓகேவா? இலக்கண குறிப்பு பார்ப்போம். வளையி சொல்லிசை அளபடை, பொய்யா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், புதுப்பெயர் கொடுங்கோல் பண்பு தொகைகள். ஓகேவா? அவுட் ஆஃப் புக் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஸோ நெடுநல்வாடை எப்படி பிரிச்சு எழுதலாம்? நெடுமை பிளஸ் நன்மை பிளஸ் வாடை. ஓகேவா? கொஸ்டின் 2, நெடுநல்வாடை எந்த காட்சியை வர்ணிக்கிறது அப்படின்னா கூதிர் காலத்து மலை பின்னணியை வர்ணிக்கிறது. சரியா? கொஸ்டின் 3, அகநூலா புறநூலா என்று சர்ச்சைக்குரிய பத்துப்பாட்டு நூல் எது அப்படின்னா நெடுநல்வாடை. கொஸ்டின் 4, நெடு என்பதன் பொருள் என்ன? நெடு என்பது அழியாமையை உணர்த்துவது. ஓகே. கொஸ்டின் 5, வாடை என்பதன் பொருள் என்ன அப்படின்னா வாடை என்பது துன்பத்தை குறிப்பது, நல்ல அன்பை உணர்த்துவது. ஓகேவா? அதாவது ஒருத்தங்க இல்லாம பிரிஞ்சிருந்து நம்ம கவலைப்படுவோம் இல்லையா, அதை தான் வாடைன்னு சொல்றாங்க. சரியா? சோ நல்ல அன்பு நம்மளுக்கு ஒருத்தங்க மேல இருந்தாதான் அவங்க இல்லைன்னு நம்ம கவலைப்படுவோம். ஓகேவா? அதனாலதான் வாடைக்கு வந்து துன்பங்கிறதும் பொருள் தான், நல்ல அன்பையும் உணர்த்தும். 6, நெடுநல் வாடையின் வேறு பெயர் என்ன? புனையா ஓவியம். கொஸ்டின் 7, நெடுநல் வாடையை ஒரு புறத்திணை என்று கருதியதற்கு காரணம் என்ன?
இது வந்து முதல்ல அகத்திணை நூல் தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் அதுல ஒரு லைன், சரியா, அந்த நூல்ல ஒரு பாடலடி வந்து இது புறத்திணையா இருக்குமோ அப்படின்னு எல்லாரையுமே யோசிக்க வச்சுச்சு. அது எந்த லைன் அப்படின்னா, வேம்பு தலை யாத்த நோன்கால் எக்காம் என்ற பாடலடியினால் புறத்திணை நூலாக கருதப்பட்டது. வேம்பு தலை அப்படின்னா மன்னர்கள்லாம் வந்து வேப்பம்பூவை வந்து தலையில சூட்டிட்டு போயிட்டு போர் புரிவாங்க. சரியா? சோ அதனால அந்த லைனை பார்த்தனையும் அப்ப இது மன்னர்களோட போர் சிறப்பை பத்தி பேசுதே, அப்ப இந்த நூல் புறத்திணை நூலா இருக்கலாம் அப்படின்னு வந்து எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, அகத்திணை நூல்ல இருந்து அதை மாத்திட்டாங்க. பட் இப்ப வரையுமே இது அகமா புறமான்னு சர்ச்சையில இருக்கிற ஒரு நூல் தான். ஓகே, கொஸ்டின் 8, நக்கீரர் பாடிய மற்றொரு பத்துப்பாட்டு நூல் எது அப்படின்னா திருமுருகாற்றுப்படை. கொஸ்டின் 9, நெடுநல்வாடையின் மூலம் நாம் அறிந்து கொள்ளும் செய்திகள் யாவை? மக்கள், விலங்கு, பறவைகள், குளிரால் வருந்தும் நிலை, அரச மாதேவியின் அரண்மனை அமைப்பு, அவள் உறங்கும் கட்டிலின் சிறப்பு, அவளின் வருத்தம், பணிப்பெண்கள் ஆற்றுவித்தல், பாசறையில் உள்ள வீரர்களை சென்று பார்த்து ஆறுதல் கூறுதல், பண்டைய காலத்து அரண்மனை, மன்னனின் ஆடம்பர பொருட்களை குறித்து கூறுகிறது, பூவின் மலர்ச்சி கொண்டு பொழுது அறியும் வழக்கம் இருந்தது. சரியா? இது எல்லாமே நம்ம நெடுநல்வாடை நூல் வழியா படிச்சு தெரிஞ்சுக்கிற விஷயங்கள். ஓகே, கொஸ்டின் 10 பாருங்க. நெடுநல்வாடையில் உள்ள மேற்கோள்களில் சில, அதுல இருக்கிற சில பாடல்கள். சிலரோடு திரி தரும் வேந்தன் பலரோடு முரணிய பாசறை தொழிலே, வேம்புதலை யாத்த நோன்கால் எக்காம், குன்று குளிர் பண்ண கூதிர் பானால். இது வந்து நம்ம மேல பார்த்த பாடல்ல இருக்க கடைசி வரி. ஓகேவா? ரெண்டாவது பாடல் என்னன்னு பாருங்க. அந்த பாடல்லாம் வந்து இந்த நூலை அகமா புறமான்னு டவுட்டுக்கு உள்ளாக்குச்சு. சரியா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்ப்போம். கொஸ்டின் 1, கீழ்காணும் நூல்களில் எட்டு தொகையில் அடங்காத நூல் எது அப்படின்னா நெடுநல்வாடை. மற்ற நூல்கள்லாம் பாருங்க, அகநானூறு, கலித்தொகை, ஐங்குறுநூறு, இவங்க எல்லாமே எட்டு தொகை நூல்கள். நெடுநல்வாடை மட்டும் 10 பாட்டு நூல். ஓகேவா? கொஸ்டின் 2, 10 பாட்டில் பாண்டிய நெடுஞ்செழியனை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல்கள் எது அப்படின்னா நெடுநல்வாடையும் மதுரை காஞ்சியும். இது ரெண்டுலையுமே பாண்டியன் நெடுஞ்செழியன் தான் பாட்டுடைய தலைவன். ஓகேவா? கொஸ்டின் 3 பொறுத்துக கேட்டிருக்காங்க. நூல் நூலாசிரியர். குறிஞ்சி பாட்டு நல்லா தெரியும் நம்மளுக்கு, எழுதுனது கபிலர். முல்லைப்பாட்டு எழுதுனது நப்பூதனார். பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். நெடுநல்வாடை நக்கீரனார். ஓகேவா? ஸோ 2 3 1 4 ஆப்ஷன் பி தான் கரெக்ட். கொஸ்டின் 4, நெடுநல்வாடையை அகமா புறமா என்ற விவாதத்திற்கு காரணமான மலர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன மலர்? வேம்பு. அந்த பாடல் வரியில வந்துச்சு பாத்தீங்களா, மேல இருக்குல்ல, செகண்ட் பாடல் பாருங்க, வேம்புதலை யாத்த நோன்கால் எக்காம். இந்த பாடல்ல வேப்பம்பூ வந்திருக்கு இல்லையா, இந்த பூ தான் இந்த நூலை அகமா புறமான் சர்ச்சைக்கு உள்ளாக்கிடுச்சு. சரியா? சோ வேப்பம்பூ. கொஸ்டின் 5, வையகம் பணிப்ப வளநேர்ப்பு வளையி என தொடங்கும் பத்துப்பாட்டு இலக்கியம் எது அப்படின்னா நெடுநல்வாடை. நம்ம மேல பார்த்த பாடல் தான். ஓகேவா? சோ நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் ஃபுல்லாவே முடிச்சிட்டோம். இது ரொம்ப ஈஸியான டாபிக் தான், ஈஸியா படிச்சு முடிச்சிடலாம். ஸோ இதை படிச்சு முடிச்சுட்டு ஆல்ரெடி இருக்கிறது எல்லாமே அப்பப்போ ரிவைஸ் பண்ணிட்டே இருங்க. பத்து பாட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 14 கீழ்கணக்கையோ 8 தொகையோ தொடாம இருந்துடாதீங்க. டெய்லி ஒரு காமன் நேரமாவது ஸ்பெண்ட் பண்ணி அங்க என்னெல்லாம் படிச்சோங்கிறத அப்பப்போ ரிவைஸ் பண்ணுங்க. ஏன்னா தமிழுக்கு வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளோ ரிவிஷன்ஸ் நம்ம கொடுத்துட்டே இருக்கணும், அப்பப்போ கொடுக்கணும். ஏன்னா நம்ம இன்னும் ஃபுல்லா படிச்சு முடிச்சுட்டு திரும்ப போய் ஃபர்ஸ்ட்ல இருந்த 18 கீழ்கணக்கு நூல்களை பார்த்தோம்னா நமக்கு நிறைய மறந்துருக்கும். சரியா? ஏன்னா தமிழ்ல வந்து அவ்வளோ டாபிக்ஸ் இருக்கிறதுனால நம்மளுக்கு மறக்க சான்ஸ் அதிகம். ஸோ அப்பப்ப ரிவிஷன் பண்ணிட்டே புதுசு புதுசா படிச்சுட்டே இருங்க. சரியா? இப்போ வந்து இன்னைக்கு நீங்க நெடுநல்வாடை ஃபுல்லா படிச்சு முடிச்சிருக்கீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஏதாவது ஒரு நூல் எடுத்து ஃபுல்லா ஒரு தடவை படிச்சு ரிவைஸ் பண்ணிருங்க. சரியா? ஸோ ரிவிஷன் ரொம்ப முக்கியம் தமிழுக்கு. அப்பதான் கடைசி நம்ம படிக்கும் போது ஈஸியா ஞாபகம் வரும் அண்ட் எக்ஸாம்லயும் ஈஸியா மார்க் வாங்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பத்தின உங்களுக்கு கருத்துக்கள்லாம் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகேவா? இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.